ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரேரப்பட்ட பர்சுத்தவள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலகளை சந்திப்பதற்கு மகிழ்ச்சியில் இருக்கிறது இந்த உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் ஆண்டவர் நல்லவர் அலை லூயர் ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம் ரெண்டு நாடகம் இருபது இருபது யூதாவை எருசுலேம் குடிகளை கேளுங்கள் உங்கள் தேவனையை கத்தரை நம்புங்கள் அப்பொழுது நிலைப்படுவீர்கள் தேவராகிய கர்த்தரை நம்புங்கள் அப்பொழுது நிலைப்படுவீர்கள் நம்ம கர்த்தர் யார் தெரியுமா ஆண்டவர் ரட்சகர் இயேசு அவர் ராஜாதி ராஜா ஜீசஸ் இஸ் த கிங் ஆஃப் கிங்ஸ் அண்ட் லார்ட் ஆஃப் லார்ட் ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் ஒரு அரசியல்வாதி தோன்றினார் அந்த நாட்டில் அவர் அந்த ஆட்சியை பிடித்த போது ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு மக்கள் வேலை இல்லாமல் இருந்தாங்க வறுமையில் இருந்தாங்க கஜனால் ஒன்றும் கிடையாது ஆனால் அவர் காலத்தில் நூறு பர்சன்டேஜ் வேலை வாய்ப்பை கொடுத்தார் நாலே வருஷத்தில் நிரம்பி வழிந்தது பலமான ராணுவ ஆட்சி வைத்தார் புரட்சி பண்ணினார் காலங்களை நினைக்க பேசினாங்க ஒரு உலகத்தில் தோன்றிய ஒரு அரசியல்வாதி இவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியுமானால் ஆளுகை கொண்டிருங்கள் அவருடைய கட்டுப்பாட்டு அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் அமேன் அவர் வந்தால் சமாதானம் அவர் வந்தால் சந்தோஷம் அவர் வந்தால் சர்வ சுகம் வந்தால் சர்வ ஆசீர்வாதம் சகலமும் நன்மையாகி மாறிவிடும் ஹால லூவியா ஒரு நாளும் ஒரு குறைவு இல்லாமல் ஆசீர்வாதம் நடத்துவார் அவருடைய ஆளுகை கொள் ஆனால் வந்து அந்த பிரம்மண்டல ஜபகத்தில் சொன்னார் அவருடைய ராட்சியம் வருவதாக அவருடைய ஆளுகை உங்கள் குடும்பத்தில் வரட்டும் அவருடைய ஆளுகை உங்களுடைய வாழ்க்கையில் வரட்டும் ஹால லூவியா நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க கத்த நல்லவர் ஆனால் நம்ம இருபத்தி மூணாவது சங்கத்துல சங்கீதக்காரர் சொல்லுகிறார் கர்த்தர் மெய்ப்பாக இருக்கிறார் நான் தாழ்ச்சியடை ஏசு நல்ல மெய்ப்பன் அப்படி கட்டுப்பாட்டுக்குள் இருந்து நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க ஜெபிக்கலாமா பரலகோப்பிதாவே நீ ராஜாதி ராஜா என்பது நம்புகிறோம் விசுவாசிக்கிறோம் நீ கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபிதார் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும் இருதயத்தின் ஆழத்தில் ஆசீர்வதிக்கிறேன் ஆல லூயா தேவ கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபங்கள் எழுப்பிதாவே આમેન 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 ગॉड ब्लेस યુ આલે કુડે સંધિકરણ અવર કાનોડ કૃપે વલે તાંગવાદા હે હેવ અ નાઈસ ડે